வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துக்கிருக்கு. நேற்று நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதை மிகு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கரூர் சம்பவம் குறித்து பேசியிருக்காங்க. அதிலும் குறிப்பா விஜய் மீது காலணி வீசியது பற்றி பேசியிருக்காரு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கரூர் வேலுசாமிபுரத்தில் பேசும்போது, அவர் பேச ஆரம்பிக்கும் போதே 10 ரூபாய்க்கு பாட்டில், 10 ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. செருப்பு வீசப்பட்டது மட்டுமல்ல, உடனடியாக ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கிறது, கரண்ட் ஆஃப் பண்ணி லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது.
இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் மீது அக்டோபர் 6ஆம் தேதி காலணி வீசப்பட்ட சம்பவம் நடந்தது. இதை பற்றி வாய் திறக்காத பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் விஜய் மீது காலணி வீசியதை பற்றி பேசுவது என்பது பெரிய வேடிக்கை பொருளா இருக்கு. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது போலதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு இருக்கு.